மழை வரும் என்ற நம்பிக்கையானது உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா?
உண்மைதான் சுவாமி.
ஆ
என்னமோ ஏதோ தெரியவில்லை, என்னுடைய மனதிலே இந்த பனிரெண்டு வருட காலமாகவும் வறட்சியாக இருக்கிறதே, வறண்டு போன பூமியாக இருக்கிறதே, இனிமேலும் இந்த வனத்திலே இந்த நாட்டிலே வனமாகத்தான் இருக்குமே தவிர நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும், ஊர் செழிக்கும், உற்ற மழை பெய்யும் என்று சொல்லி என்னுடைய மனதில் நம்பிக்கையே வரமாட்டேன்.
ஆ ஆ அதனால் ஆ
அதனாலே என்னுடைய மனதிலே ஒரு யோசனை தோன்றுகிறது சுவாமி.
மனதில் ஒரு யோசனையா?
ஆமாம் சுவாமி.
பன்னெண்டு வருட காலமாக இல்லாத யோசனையானது இன்றைய தினத்துல உனக்கு தோணுதா?
ஆ
என்னடி யோசனை?
மன்னவா, இந்த நாட்டு மக்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக, நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக நமது அரண்மனையில் இருக்கக்கூடிய பொண்ணு பொருள் எல்லாம் வாரி வழங்கிட்டோம், தர்மம் செஞ்சிட்டோம்.
ஆ ஆ ஆமா
இதோ நம்முடைய மக்கள் இருக்கிறாங்களே ஏழு பேரு, அந்த ஏழு பிள்ளைங்களை காப்பாற்றுவதற்கு நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா சுவாமி?
ஆமா, ஏழு குழந்தைகளை காப்பாற்ற உன்னிடத்தில் ஒரு யோசனை இருக்குதா?
ஏனென்றால் சுவாமி, இத்தனை காலமாக நமது பிள்ளைகளோ பாலுக்கும் சர்க்கரை, தேனுக்கும் சர்க்கரை, தினை மாவுக்கும் சர்க்கரை, பழத்திற்கும் சர்க்கரை என்று சொல்லி இனிப்பு பத்தாமபடிக்கு பாலும் பதார்த்தத்தோடு சாப்பிட்ட பிள்ளைகள் நமது பிள்ளைகள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படிப்பட்ட பிள்ளைகள் இனிமேல் கூழு கஞ்சி குடிக்க சொன்னா குடிப்பாங்களா?
அதனாலே ஆ
அதனாலே கூழும் கஞ்சும் வராத காலத்திற்கு அவர்கள் என்ன செய்வார்கள்? அதனால நமது ஏழு பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக மன்னா மன்னா நான் தாய் வீடு போய் வரேன்
ஆ ஆ தேவி தேவி
சுவாமி. மன்னா எனக்கு சம்மதம் சொல்லும் ஐயா, என் மன்னவா, என் தாயார் வீட்டுக்கு நான் போய் வருகிறேன் சுவாமி. என் மாதா வீடு போய் வரேன், என் மாதா வீட்டுக்கு போய் வருகிறேன் சுவாமி.
நல்லத்தங்கா,
மன்னா எனக்கு மறுவார்த்தை சொல்ல வேண்டாம் என் மன்னவா.
மன்னைய மக்களை கூட்டிக் கொண்டு மன்னானால் மாதாவிடு போய் வாரேன் என் பிராணமண்ணா. மன்னவா, நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு நல்ல வழி நாம் ஒன்று கண்டுவிட்டோம்.
தேவி, ஆ
நமது மக்களை காப்பாற்றுவதற்கு நல்ல வழி நான் தானே சுவாமி பார்க்க வேண்டும்.
அதற்காக
அப்பொழுது நமது குழந்தைகளும் அப்பப்பொழுது பசியாக இருக்கிறதம்மா, எனக்கு அன்னம் கொடுங்கள், பால் கொடுங்கள், பழம் கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது எனக்கு பெற்ற வயிறு பெரும் தரலாய் பற்றி எரியுது சுவாமி.
ஆ
அதனாலே
பெத்தவன பெத்து பிள்ளைவன கல்லு என்று சொல்வார்கள். நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பசியை நம்ம தீர்த்துட்டோம்.
அதனாலே ஆமா
நம்முடைய பிள்ளைகளுடைய பசியை தீர்ப்பதற்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொன்னியே, என்ன வழி தேவி?
ஆமா சுவாமி, நமது குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இதோ என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை நாடு இருக்கிறதல்லவா, வடமதுரை என்று சொல்லக்கூடிய வடமதுரை.
ஆ ஆ ஆ ஆமா,
அந்த வடமதுரை தேசத்திலே என்னுடைய அன்னாரும் இருக்கிறார்கள், அண்ணியும் இருக்கிறார்கள்.
சரி
அதனாலே என்னுடைய தாய் வீடு சென்று நான் வருகிறேன் சுவாமி.
தேவி, ஓடா பிறந்த அண்ணனாகிய நல்லண்ணன் இருக்கிறார், அந்நியாகப்பட்ட அலங்காரி இருக்கிறார்.
ஆ ஆமா ஆமா ஆ
அதனாலே நம்முடைய பஞ்சத்தை போக்குவதற்காக, பிள்ளைகளுடைய பசியை தீர்ப்பதற்காக தாய் வீடு போறேன்னு சொல்றியே தேவி, அப்படி நீ தாய் வீடு போனால் உனக்கு என்ன கதி தெரியுமா ஆகும் தேவி?
ஆ ஆ ஆமா சுவாமி. ஆ ஆ என்ன சுவாமி? ஆ
தேவி வாழ்ந்து நல்ல நாம போன நாம போன வாழ்ந்து நாம போனோம்னு வச்சுக்கோ,
போனோம்னா
நமக்கு வனப்பாகி கிடுவாரடி அன்னிகாரா.
போனா வந்த பாய் போடுவாங்களா?
ஆமா, தேவி கெட்டு நல்ல நல்ல தங்கா நாம போனா நமக்கு கிழிஞ்ச பாகி அம்மா போடு வாரடி.
கெட்டு போனவன்னா கேவலமா பேசுவாங்களா சுவாமி?
வேணா தேவி தேவி
மன்னா, மக்களை காப்பாற்ற வேண்டும், பசியை போக்கணும்னு சொல்லி என்னுடைய தாயார் வீட்டுக்கு நான் போய் பிள்ளைகளை பசியாத்துறேன், கொஞ்ச காலமா இருந்துட்டு வரேன்னு சொன்னதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பெற்று ஆ ஆ ஆ இதோ வாழ்ந்து நல்ல நாம போனா வாவென்று அழைப்பார்கள், வர்ணப்பாய் போடுவாங்க.
ஆ போனா ஆ போட்டேன்
ஆனால் அதாவது கெட்டு நல்ல நாமும் போனால் நம்மை பார்த்து கேவலமாக பேசி நமக்கு கிழிஞ்ச பாய் கூட போட மாட்டாங்க தேவி.
போனா ஓ ஐயோ அண்ணா
அதனாலே தாய் வீடு நீ போறன்னு சொல்ற, என்னுடைய முடிவானது நீ தாய் வீடு போக வேண்டாம் கண்ணே.
ஆ அண்ணா, நான் என்ன சொல்றேன்னா, ஆயிரமே இருந்தாலும் நம்ம பசியை பொறுத்துக்கலாம், பஞ்சத்தை தாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆனா நமது குழந்தைகளோ தாங்குவார்களா?
ஆ
இதோ என்ன கூட பிறந்த அண்ணன் நிச்சயமா கூட பிறந்த தங்கச்சி அவமதிக்க மாட்டாரு, நிச்சயமா ஏத்துக்குவாரு.
ஆ சரி.
வா மகளே என்று சொல்லி பெற்ற பிள்ளை எப்படி ஆதரிப்பாரோ அது போல எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதரிச்சுக்குவாங்க.
ஆ
நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நிச்சயமா என்னை காப்பாத்துவாங்க. நீங்க போயிட்டு வர சுவாமி.
தேவி, உன்னுடைய அண்ணனாகப்பட்ட நல்லண்ணன், அதாவது உன்னுடைய கூட பிறந்தவர், கூட பிறந்தவர் கூட்டுப்பால் உண்ணவர், சேர பிறந்தவர் சேர்ந்து பால் உண்ணவர்.
ஆ ஆ ஆமா கொண்டவரு.
நீ எந்த நிலைமையில போனாலும் அவர் ஏத்துக்குவார், அது சரிதான்.
ஆ சரி.
ஆனால் உன்னுடைய அண்ணனுடைய தேவி, உங்க அண்ணனுக்கு வாய்த்தாலே தேவி, உன்னுடைய அண்ணி அவன் நல்லவளோ கெட்டவளோ, ஏனால் சின்னம் சிறு வயது ஐந்து ரெண்டும் தெரியாத சின்னஞ்சிறு வயதிலே உன்னை திருமணமானது செய்து கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா
உனக்கு திருமணம் செய்த பிறகுதான் அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதனால் உடைய அண்ணியாகப்பட்டவர் நல்லவராக இருந்தால் ஆச்சுது.
ஆச்சுது
அப்படி நல்லவளாக இல்லாமல் வழிக்கு ஒரு தீயவளாக இருந்து விட்டால் அங்கே உனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் ஏதோ ஒரு ஆபத்து வந்து விட்டால் என்னடி செய்வேன்?
இருந்து விட்டால் ஐயோ சுவாமி, ஏங்க உங்க அண்ணன் தான் உன் கூட பிறந்தவர் ஆதரிப்பார்னு ஏத்துக்கிறேன்.
ஆ
அங்க உன் அண்ணன் மனைவியாகப்பட்ட அண்ணியும் கூட பிறந்தாங்களா, கூட்டுப்பால் உண்டாங்களா?
ஆமா,
அவங்க உங்களை பார்க்கணும்னு என்ன விதி இருக்குது?
அதுதானே.
அண்ணா நான் கொஞ்சம் அமைதியா இருண்ணா.
கொஞ்சம் ஏங்க ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆ
அதனால உங்க அண்ணன் தான் கூட பிறந்தவர் உன்னை பாத்துக்குவாரு. உங்க அண்ணன் என்ன கூட பிறந்தாங்களா, கூட்டு பால் உண்டாங்களா, சேனப்பால் உண்டாங்களா, அவங்க எப்படி உங்களை பாத்துக்குவாங்க?
ஆ
அதனால அவமானப்படுத்தி அனுப்புங்கன்னு சொல்றீங்கல்ல.
ஆமாம்.
சரி, அப்படி போக வேண்டாம்னு சொல்றீங்கல்ல, அப்படியாவது இருந்தா உங்க வார்த்தை கேட்டு நான் போகலன்னா நம்ம பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு என்ன சுவாமி வழி?
ஆ சரி, அப்படியா?
ஆ
நாட்டிலே இருக்கக்கூடிய பொன் பொருட்கள் அத்தனையுமே அதாவது மக்களுக்கு தானம் செஞ்சுட்டோம்.
ஆ
அடுத்த வேளை சாப்பாட்டு கூட நம்ம இடத்துல வழி இல்லை.
வழி கிடையாது,
நாம கூட பசி தாங்கிட்டு அதான் பச்சை தண்ணி குடிச்சிட்டு கூட நாம இருந்துடலாம்.
இருந்துடலாம்.
நம்முடைய குழந்தைகள் பசி தாங்க மாட்டாங்க.
ஆமா, நான் தூங்க வரதானே, தயவு செய்து படுத்து தூங்கிறேங்கண்ணா. சரி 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 ஆ
அதனாலே சல்லி காசுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய நாம எப்படி இங்க குழந்தையை காப்பாத்துவீங்க அப்படின்னு தானே கேட்கற.
ஆமா ஆமா கேட்டலாம். தழுகண்ணா,
தேவி மலையேறி விறகு வெட்டி மக்களை காப்பனடி. மலையேறி விறகு வெட்டி மக்களை காப்பனடி.
மலையேறி விறகு வெட்டுறீங்களா?
தேவி குன்றேறி தேவி விறகு வெட்டி நம்ம குழந்தைகளை தேவி காப்பேனடி. ஆமாம் கண்ணே,
மலையேறி விறகு வெட்ட போறீங்களா?
ஆமாம்
ஐயோ சுவாமி,
தேவி.
அப்படி நான் போகாமல் இருக்க வேண்டும் என்றால் பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுறதுன்னு நான் கேட்கிறேன் சுவாமி.
விதிப்பையன் தன்னை காண வேந்தனும் அறிய மாட்டார்.
ஆ
வரும் விதி வந்துவிட்டால் பட்டேதான் தீர வேண்டும்.
ஆ ஆ
அதனாலே நம்முடைய குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்குது.
ஆ ஆ ஆ
மலையேறி விறகு வெட்டி நம்முடைய மக்களுடைய அதாவது குறையை நான் தீர்ப்பேன்.
சரி, வெட்டி.
குன்றேறி விறகு வெட்டி நம்முடைய குழந்தைகளுடைய பசியை நான் தீர்ப்பேன் கண்ணே.
ஐயோ சுவாமி, நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மலையேறி விறகு வெட்டி என் மக்களை காப்பேன். இந்த நாட்டுக்கு வேந்தனாக இருக்கக்கூடிய நான் குன்றேறி நான் கொம்பேறி நான் குழந்தைகளை காப்பேன். இப்படி எல்லாம் சொல்றீங்களே மன்னா, அந்த குங்கும கலக்குங்க ஐயா. ஐயோ சாமி, வேண்டாம் சாமி.
தேவி
மன்னா நீங்கள் கூலி செய்ய எண்ணலாமோ என் மன்னவா?
தேவி
ஐயோ சுவாமி,
அழுக வேண்டாம் கண்ணே.
மன்னா இந்த சந்தனம் கலக்குங்க ஐயா. ஐயோ சுவாமி, மன்னா உனக்கு விரிகடக்க விரிவசமோ ராஜமன்னா.
தேவி
ஐயோ மன்னா வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி. மன்னவா, மலையேறி விறகு வெட்டுன்னு சொல்றீங்க, குன்றேறி நான் விறகு வெட்டுன்னு சொல்றீங்களே சுவாமி.
தேவி ஆ
இந்த நாடாளும் மன்னனாகப்பட்டவர் சந்தன குலுக்கும் கையால நான் கூலி வேலை செய்யறேன், இதோ குங்குமம் கலைக்கும் கையால நான் கூலி நாளைக்கு போறேன்டின்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்குதா?
ஆ ஆ
இப்படி பொண்ணை போன்ற பூ போன்று இருக்கக்கூடிய கையால நீங்க கூலி செய்வது நியாயமா சுவாமி?
ஆ
வேண்டாம் சுவாமி, அதை விட எனக்கு வேற கொடுமையே வேண்டாம் சுவாமி. அதுதான் ஆ
மலை ஏறி நீங்க விறகு வெட்ட வேணாம். இந்த மக்களை ஆளக்கூடிய மன்னனாகப்பட்டவரை மலையேறி நீங்க விறகு வெட்ட வேணாம்.
ஆமா
உங்களுடைய பொன்னான கையெல்லாம் புண்ணாயிரு சொல்றியே, யாருக்காக?
உண்மைதான் சுவாமி. ஆ ஆ
நம்முடைய குழந்தைக்காக. என்னையே நம்பி வந்திருக்கிறாய், உனக்காக இதை கூட நான் செய்ய மாட்டேனா?
ஆ ஆ சுவாமி.
எத்தனையோ வேலைகள் இருக்குது.
ஆ
அதாவது மலையேறி விறகு வெட்டுவது மட்டுமா, அதாவது கல்லுடைக்கிறதுக்கு போறேன்.
ஆ கல்லெடுப்பீங்களா சுவாமி?
ஆமா, இந்த சுமை தூக்குறாங்களே அந்த மூட்டை தூக்கு போயாவது நம்முடைய குழந்தைகளுடைய பசியை நான் தீர்க்கிறேன் கண்ணே, நீ போக வேண்டாம்.
ஆ ஆ ஐயோ வேண்டாம் சுவாமி. மலையேறி விறகு வெட்டலனாலும் குன்றேறி விறகு வெட்டலனாலும் நான் கல்லடைக்க போறேன்டி, மண்ணு வர போறேன், மூட்டை தூக்க போறேன்னு சொல்றீங்களே, நீங்க கூலி வேலை செய்வது நியாயமா?
ஆமா,
நாடாளும் மன்னன் இப்படி கூலி வேலை செய்வது நியாயமா? அதை பார்த்து கொண்டுதான் என்னுடைய உயிர் இருக்குமா சுவாமி?
அதனால் ஆ
வேண்டவே வேண்டாம். எத்தனை முறை வார்த்தை சொன்னாலும் சரி, நீங்க வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்.
ஆ ஆ
இப்படி கஷ்டப்பட்டு குழந்தைகளை காப்பாற்றுறதை விட ஏதோ கொஞ்ச நாள் என்ன போய் அண்ணன் வீட்டுல தங்கியா கொள்வேன்.
ஆ அதுதானே
நிச்சயமாக கொஞ்ச காலம் போய் இருந்துட்டு நமது நாடு செல்வ செழிப்பான பிறகு உடனே ஓடி வந்துருவேன் சுவாமி.
தேவி.
ஆமா
ஆயிரம் வார்த்தைகள் அடுக்கடுக்காக எடுத்து கூறிய போதும் தாய் வீடு நான் போயே திருவேன், அண்ணனுடைய வீடு நான் போயே திருவேன் என்பதற்காக பிடிவாத குணத்தோடு இருக்கிறாய்.
ஆ ஆமா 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 ஆ
ஆகட்டும், உன்னுடைய முடிவு மட்டும் எனக்கு பத்தாது.
சரி.
என்னுடைய குழந்தைகள் நான் ஈண்டெடுத்து செல்வங்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த ஏழு பேர்த்தையும் அழைத்து அவங்க கிட்ட ஒரு வாய் வார்த்தையானது நான் கேட்கிறேன்.
அழைத்து ஆ
அவங்க தாய் வீடு வரேன், தாய் மாமனை பார்ப்பதற்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சம்மதம் இருந்தால் மட்டும்தான் உன்னை அனுப்புவேன்.
ஆ ஆ ஓஹோ, இல்லன்னா சரி சுவாமி, என்னுடைய பிள்ளைகளை ஏழு பிள்ளைகளையும் அழைத்து கேட்கிறேன்.
இல்லை என்றால் உன்னை அனுப்ப முடியாது கண்ணே. ஆ ஆ
அவங்க வாங்க வர்றேன் அம்மான்னு சொன்னா கூட்டிட்டு போறேன், இல்லைன்னா வேண்டாம் சுவாமி.
சரி, ஆகட்டும்.
மகனே ஞானசேகரா குலசேகரா வாங்கப்பா, எங்கப்பா இருக்கிறீங்க? மக்களா, இத்தனை காலமாக நாட்டில எந்த ஒரு குறையில்லாம இருந்தீங்க.
ஆ ஆ
இப்ப கொஞ்ச காலமா பசி பஞ்சம் பட்டினியில தவித்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ எப்படி?
அன்னம் ஏதுமின்றி ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால ஒரு முடிவு நான் செஞ்சிருக்கேனப்பா. உன்னுடைய தாய் மாமன் இருக்கிறாள் என்னுடைய அண்ணன், இன்னும் வடமதுரை ஆண்டு வரக்கூடிய நல்லெண்ண பூபதி, அவருடைய நாட்டுக்கு போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு வரலாம்னு நான் முடிவு செஞ்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அந்த நாடு செல்வ செழிப்பா இருக்குது.
ஆ
உண்ணுவதற்கு சாப்பாடும் சர்க்கரை பொங்கலும் எந்த ஒரு குறையில்லாம பொண்ணும் பொருளும் எல்லாம் செல்வ செழிப்பா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால உங்களை அழைத்து கொண்டு கொஞ்ச காலம் அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் வரலாம்னு முடிவு செஞ்சிருக்கிறேன்.
அப்படியா அம்மா?
நீங்க என்னப்பா சொல்றீங்க? ஆ ஆ
தங்களுடைய வார்த்தைக்கு என்றாவது எதிர்வார்த்தை பேசிருக்கிறோமா?
அப்படியா?
அதனாலே உங்களை விட்டு நாங்கள் தன்னந்தனிமையா எப்படி இருக்க போறோம்?
ஆ ஓஹோ, வர்றீங்களா?
அதனால தங்களோடனே நாங்களும் வரோமா. உண்மைதான்,
உன்னுடைய தந்தையாரை கேட்டாலும் என்னப்பா சொல்லுவீங்க?
நாங்கள் அம்மாவு கூடயே போய் வருகிறோம் என்கிறோம்.
அப்படியா? உங்களுக்கு ஒன்றும் ம மன வருத்தம் இல்லை இல்ல?
இல்லையம்மா.
சரி கண்ணு, உன்னுடைய தந்தையார் வரட்டும்.
ஆ
சுவாமி மன்னா, ஏனென்றால் என்னுடைய அண்ணார் வீட்டுக்கு உன்னுடைய தாய்மன் இருக்கிற அல்லவா ஒருத்தர் நல்லெண்ண பூபதி, அவர் நாட்டுல எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆ ஆ ஆ சரி.
உண்ணுவதற்கு சாப்பாடும் உண்ணுவதற்கு அரண்மனையும் தங்க சிம்மாசனமும் சந்தனா கட்டிலும் எல்லாமே செல்வ செழிப்பாடு இருக்குது.
ஆ ஆ ஆ
அங்க போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு வரலாம். உங்களுக்கு ஒரு மனமாற்றமாக இருக்கும் அல்லவா?
சரி. அப்படியா?
அதனால உங்களுடைய பசியை போக்குவதற்கு அங்க போலான்னு முடிவு செஞ்சிருக்கிறேன்.
ஆ
உன் தந்தையார் கேட்டால் சம்மதம் என்று சொல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
சுவாமி.
தேவி, நான் ஈண்டெடுத்த செல்வங்களா, உன்னுடைய தாயாராகப்பட்டவர் பெற்றெடுத்த தாய் வீடு போறேன், உங்களுடைய தாய் மாமனை தேடி போறேன் என்பதற்காக உங்க அம்மா சொல்றாங்க. உங்களுடைய விருப்பம் என்ன?
அப்பா, இதோ தாயுடன் சென்று நாங்களும் அவருடன் துணையாக சென்று தாய்மாமன் வீடு சென்று வருகிறோம் அப்பா.
ஆ ஆ ஆ ஆ
அதனாலே அதனாலே நாங்களும் பிறந்த நாள் முதலாக இன்றைய நாள் வரையாக எங்களுடைய மாமாவாக பார்த்ததே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அதனால நாங்களும் தாயுடன் சென்று மாமனாரை பார்த்து விட்டு வருகிறோம்.
ஆ ஆ பிறந்த நாள் முதலாக தாய் மாமனுடைய முகத்தை நாங்க கண்டதே இல்லை.
உண்மைதான்.
என்னுடைய அத்தையாகப்பட்டவர் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
ஆமா,
அதனாலே போறதுக்கு ஆசையா இருக்குது, போறதுக்கு விருப்பமாக இருக்கிறது என்பதற்காக போறேன்னு சொல்றீங்களா?
அதனாலே ஆமா, தாயுடன் நாங்களும் சென்று வருகிறோம் அப்பா.
ஆகட்டும். தேவி, நம்முடைய குழந்தைகளும் போகலாம் என்பதற்காக சம்மதமான சொல்லிட்டாங்க.
சுவாமி ஆ சொல்லிவிட்டார்.
இறுதி முடிவாக சொல்கிறேன், வேண்டாம் கண்ணே, நம்முடைய நாட்டிலே நம்ம இருந்து விடலாம்.
ஆ இல்லை சுவாமி, இதோ நமது குழந்தையை பாருங்கள் சுவாமி. இதோ பசியும் ப பஞ்சமாக பட்டினியிலே பரிதவித்து வாடி வாடி கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகளும்.
சரி.
அதனால அந்த ஆறு பிள்ளைகளும் பார்க்க பார்க்கலனாலும் இதோ கடைசியாக பிறந்த ஏழாவது நமது பெண் குழந்தையை பாருங்கள் சுவாமி.
ஆ ஆ
எந்த நேரம் பால் பால் என்று அழுது கொண்டே இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இனிமேல் நான் பொறுமை காக்க மாட்டேன்.
ஆகட்டும். சரி, அப்படியா?
நான் போய் வருகிறேன் சுவாமி.
இதோ இந்த காசிமா நகரத்தினுடைய எல்லையானது இருக்கிறது. இந்த காசிமா நகரத்தினுடைய எல்லை வரைக்கும் உங்களை கொண்டு வந்து நான் விட்டு விட்டு வருகிறேன் கண்ணே.
ஆ ஆ ஆகட்டும் சுவாமி.
அப்படியா?
ஆகட்டும்.
ம்.
ஆ முன்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நீ போற பின்னாடி போற.
சுவாமி மன்னவா,
தேவி.
மறுபடியும் உங்களிடத்துல சொல்றேன் சுவாமி, இதோ உங்களுடைய வார்த்தையை மீறி நான் போவதாக நீங்க ஒன்றும் வருத்தப்பட்டு கொள்ள வேண்டாம்.
ஆ ஆ
இதோ நமக்கு இல்லைனாலும் நம்ம ஏழு பிள்ளைங்களை பசி ஆற்ற வேண்டும் அல்லவா, ஏழு பிள்ளை காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
ஆகட்டும். ஆ ஆ
அதனால நான் போற தவிர வேற எந்த ஒரு தவறான எண்ணமும் என்னுடைய மீது வச்சுக்காதீங்க சாமி.
ஆகட்டும் தேவி.
ஆ ஆ
இதோ பாலை பார்க்கலனாலும், அதாவது பால் பானையை பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
நம்முடைய குழந்தைகளாகப்பட்டவாறு வாடுவதை நினைத்தால் என்னுடைய மனமும் கலங்குகிறது.
ஆ ஆ
அதனாலே நீ நினைத்த பிரகாரமே நீ தாய் வீடு போய் வா.
ஆ
நம்முடைய நாட்டினுடைய எல்லை வரைக்கும் நான் உன்னை கொண்டு வந்து விட்டு விட்டு வருகிறேன்.
ஆ சரி சாமி.
ஆகட்டும்.
ஏதோ ஒண்ணு வரட்டும்.
வாங்கப்பா.
அடிவாறு மடி தேவியாலே தேவியாலே
மறந்துட்டாங்களா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத.
தேவி வரிசையாக எந்த பெண்ணே எந்த தேவியாலே.